அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் உண்டாகட்டுமாக. ஆமீன். அருமையான நேயர் பெருமக்களே, இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது வாரிசுகளுக்கு செல்வத்தை விட்டு செல்லுதல். அருமையான நேயர் பெருமக்களே, இன்றைக்கு பெரியோர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹுவால் கொடுக்கப்படுகிற குழந்தை செல்வம், அது ஆண் குழந்தையாக இருக்கட்டும் அல்லது பெண் குழந்தையாக இருக்கட்டும், பெற்றெடுத்த அந்த குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து அந்த குழந்தைகளுக்குண்டான கல்வியை தரமாக கொடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் நாடுவது யதார்த்தமான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் கூட சில இடங்களிலே தாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் கொஞ்சம் அதிகமாக ஒரு 4, 5 அல்லது 3 2 இருந்தால் ஒரு குழந்தையின் மீது ஒரு விதமான பாசம், ஒரு குழந்தையின் மீது கொஞ்சம் குறைவான பாசம், இப்படி சில இடங்களிலே நடக்கிறது. என்னதான் இருந்தாலும் நாம் தானே பெற்றெடுத்த குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு நாம் சமமாகத்தானே அன்பை காட்ட வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு ஏதேனும் பொருட்களை வாங்கி கொடுத்தால் கூட சரிசமமாகவே வாங்கி கொடுக்க வேண்டுமே என்கிற சிந்தனை அதிகமான பெற்றோர்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில தவறுகள் நடைபெறுவதால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த விஷயத்தை ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லப்படுகிற அவர்களுடைய இறுதி பேருரையிலே, குழந்தைகளுக்கு நீங்கள் நலவை நாடுங்கள், அந்த குழந்தைகளுடைய விஷயத்திலே உங்கள் சொத்துக்களை அவர்களுக்கு கொடுங்கள். எத்தனை குழந்தைகள் இருக்கிறார்களோ அந்த குழந்தைகளுக்கு சரியான பங்கை பிரித்து அவரவர்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை நீங்கள் கொடுப்பது உங்கள் கடமையாக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லப்படுகிற அவர்களினுடைய இறுதி பேருரையிலே அவர்கள் பயான் செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நம்மிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களில் அவர்களுக்கு சரியான சொத்துரிமையை கொடுக்கலாம் என்று முற்படுகிறார்களா என்று சொன்னால், தனக்கு விருப்பமான குழந்தை யாரோ அவருக்கு அதிகமானதை கொடுக்கிறது.
சில குழந்தையின் மீது கொஞ்சம் குறைவான பாசம் இருக்கும், அல்லது பேசாம கூட இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு சொத்துக்களை கொஞ்சமும் கொடுப்பது கிடையாது. அப்படி கொடுத்தா ஏதோ பேருக்கு கொஞ்சத்தை கொடுப்பாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறார்கள். உங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கு சேர வேண்டிய சொத்துக்களையும் உங்கள் பெண் குழந்தைகளுக்கு சேர வேண்டிய சொத்துக்களையும் நீங்கள் கணக்கிட்டு அதை முறையாக பிரித்து அவர்களிடம் சேர்ப்பது பெற்றோர்கள் மீது கடமையாக இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புகாரி ஷரீஃபிலே 3936வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சமயம் நான் நோயுற்று பலகீனமான நிலையில படுத்த படுக்கையாக மரணத்தை அடைகிற நேரத்தை நான் எதிர்பார்த்தவனாய் இருக்கும் சமயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை பார்க்க வருகிறார்கள். என்னை பார்க்க வந்து என்னிடத்திலே நலம் விசாரித்து விட்டு, சாதே ஏன் இப்படி இருக்கிறாய் என்றெல்லாம் விசாரித்தார்கள். விசாரித்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் நான் சொன்னேன், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய நேரம் முடியும் தருவாயாக இருக்கிறது, நான் வெகு விரைவிலே இறந்து போக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையினால எனக்கு இருக்கக்கூடிய குழந்தை ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்கிறாங்க. எனக்கு நிறைய சொத்துக்கள் இருக்குது. அதனால நிறைய சொத்துக்கள்ல 3ல் 2 பகுதியை நான் பொதுமக்களுக்காக வேண்டி, பைத்துல் மாலுக்காக வேண்டி, சமுதாயத்தினுடைய தேவைகளுக்காக வேண்டி நான் உங்களிடத்துல ஒப்படைக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கோரிக்கை வைக்கிறார். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீ பெற்று வளர்த்தெடுத்த உன்னுடைய மகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது அல்லவா, அதை நீ முதன்மையாக முற்படுத்திக் கொள் என்று சொல்கிற பொழுது, என்னுடைய சொத்தில் ஒரு பகுதியை என் பிள்ளைக்கு நான் கொடுத்துட்றேன், 2 பகுதியை சமுதாயத்துக்காக வேண்டி நான் ஒப்படைச்சிடுறேன். இல்லை இல்லை, உன்னுடைய எண்ணத்தை நீ மாற்றிக்கொள் என்று சொன்னபோது மறுபடியும் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய சொத்துல 2 பகுதியை என்னுடைய பிள்ளைக்கு கொடுத்துட்றேன், ஒரு பகுதியை வேண்டாம் நான் என்ன செய்கிறேன், சமுதாயத்துக்கு கொடுக்குறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த சஹாபி சொல்றாங்க. இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக அந்த சஹாபி இடத்துல ஒரு வார்த்தை சொல்வார்கள், உங்களுடைய வாரிசுகளை மக்களிடம் கையேந்தும் ஏழைகளாக விட்டு விட்டு செல்லாதீர்கள். நீங்கள் பெற்றெடுத்த உங்கள் பிள்ளைகள் அடுத்தவரிடத்திலே கையேந்தும் நிலைக்கு மிஸ்கீன்களாக, முசாஃபிர்களாக, பரம ஏழைகளாக நீங்கள் ஆக்கிவிட்டு செல்லாதீர்கள். என்ன அர்த்தம்? உன்னிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை நீங்க உங்க பிள்ளைகளுக்காக முதன்மையாக கொடுங்க, மேல் மிச்சமாக இருந்தால் அதை நீங்க சமுதாயத்துக்காக வேண்டி கொடுங்க என்று சொன்ன பொழுது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோரிக்கைக்கு சம்மதித்து சில பகுதிகளில் பிள்ளைகளுக்காக வேண்டி கொடுத்து விட்டு கொஞ்சத்தை மட்டும் அவர் சமுதாயத்திற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் ஒப்படைத்ததாக வரலாறு கூறுகிறது. அருமையான பெருமக்களே, நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகள் நல்ல முறையிலே படித்து வளர்த்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக நமது பிள்ளைகள் நம்முடைய பேச்சுக்கு அடங்காமல் நம்மை கோபப்படுத்திய நிலையில் ஆகிவிட்ட காரணத்தினாலே நம்ம பிள்ளைக்கு சொத்தே கொடுக்க மாட்டேன், நீ நடுத்தருல கடந்து எப்படியாவது கேடு விட்டு போ அப்படிங்கிற அளவுக்கு யாரும் சாபமும் விட்டு விடாதீர்கள், பெற்ற பிள்ளைகளை கையும் விட்டு விடாதீர்கள். உங்கள் சொத்து உங்களுடைய வாரிசுகளுக்குத்தான் சொந்தமானது என்ற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் போதித்த இந்த வாரிசுரிமை சட்டங்களை முறையாக பின்பற்றி வாழ்வோம். நமது பிள்ளைகளை ஏழைகளாக்காமல், பிறரிடம் கையேந்த விடாமல் நமது பிள்ளைகளை பிறருக்கு கொடுக்கும் கரங்களாக உருவாக்குவோம். allah அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா allah மீண்டும் நாளை சந்திப்போம்.